Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கிறவங்க, நியூலி மேரிட், நியூவாக வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வந்து ரொம்ப வருஷமாக பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, ரெண்டு தரப்புக்குமே ஒரு முக்கியமான ஒரு டவுட் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கணவனோட கணவரோட உடல் உறவு வச்சதுக்கு பிறகு விந்துக்கள் வந்து எங்களோட பெண்ணுறுப்புலேருந்து வலிஞ்சு வெளியே வருது. ஸோ இதனால தான் எங்களுக்கு வந்து உடனே குழந்தை உண்டாக மாட்டேங்குதா, இந்த தவறு நடக்கிறதுனால தான் எங்களுக்கு வந்து குழந்தை உண்டாகலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இந்த ஒரு டவுட் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, உடலுறவுக்கு பிறகு அப்படி பெண்களோட பெண்ணுறுப்புலேருந்து வலிஞ்சு வெளியே வரக்கூடிய அந்த விந்து வந்து குழந்தை உண்டாகிறத பாதிக்குமா, அதே மாதிரி அப்படி வருது அப்படின்னா அதை நம்ம சரி செய்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி டவுட் இருந்தது, இதை நினச்சி நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ உடல் உறவில் ஏ ஈடுபட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எப்போவுமே லைட்டாக கொஞ்சம் அசைஞ்சு படுத்துட்டா கூட, அதாவது உடலுறவு முடிஞ்ச பிறகு ஆண் வந்து தன்னோட விந்துக்களை பெண் உறுப்பில் விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் அசைஞ்சால் கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வெளியில் லீக் ஆகிற மாதிரி ஃபீலாக இருக்கும். சில பேருக்கு நல்லாவே கடகடன்னு வெளியில் லீக் ஆகிடும், அந்த மாதிரி கூட ஆகிடும், வழிஞ்சு வெளியில் வந்துடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே உடனே பயந்துடுறாங்க, அச்சச்சோ நமக்கு எதுவுமே உள்ளே போகலை போல், அப்படியே வெளியில் வந்துடுது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே உடலுறவு நேரத்தில் இந்த மாதிரி ஆண்களோட விந்துக்கள் வந்து அந்த லிக்விட் வந்து பெண் உறுப்புக்குள்ளே போகும்போது அதில் லட்சக்கணக்கான விந்தணுக்கள் இருக்கும். அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது, நமக்கு வந்து அந்த லிக்விடாக தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த லிக்விட்குள்ளே தான் லட்சக்கணக்கான உயிரணுக்கள் வந்து இருக்குது. அதில் ஒவ்வொரு உயிரணுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேகத்தில் ஒவ்வொரு விதமான ஆரோக்கியத்தோட ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ அந்த அந்த டைமில் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு விந்துக்கள் வந்து, அதாவது அந்த லிக்விட் வந்து உங்களோட பெண் உறுப்புக்குள்ளே போகுது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான அணுக்களில் எல்லா அணுக்களுக்குமே வந்து எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த லட்சக்கணக்கான விந்தணுக்கள் சர்ருன்னு அந்த ஃபோர்ஸோடு உள்ளே போகும், எல்லாமே முட்டி மோதி உள்ளே போகும். பட் பார்த்திங்கன்னா எது எதெல்லாம் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கோ, எதால் வேகமாக போக முடியலையோ, எதெல்லாம் சீக்கிரமே அழிஞ்சு போகிற தன்மையில் இருக்கோ, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டாப் ஆகிக்கிட்டே வரும். பாதி விந்தணுக்கள் வந்து பாதியிலே அப்படி இப்படி நின்று போயிடும். இதில் ஏதாவது ஒன்று மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான விந்தணுவாக இருக்கும். அந்த ஒன்றே ஒன்று தான் போய் கரெக்டாக விந்தணுவை கருமுட்டையை பிடிச்சி கருமுட்டையை தொலைச்சி கருத்தரிக்கும்.
அதனால தான் நமக்கு வந்து அந்த போதுமான அந்த ஒரு ரேஷியோ வச்சுருக்காங்க. இப்போ செமன் டெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து இவ்வளோலேருந்து இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அப்போ தான் கருத்தரிக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டி இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நமக்கு வந்து ஒரு பத்து விந்தணுக்கள் இருக்குது, அந்த பத்துமே கருத்தரிக்கும் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எவ்வளோ இருந்தாலுமே அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் போய் நமக்கு வந்து கருத்தரிக்கவே ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறப்ப நமக்கு அது அதிகமாக இருக்கும்போது தான் அந்த வாய்ப்பு நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். அப்போது அந்த லிக்விடு தான் வந்து பெண்களுக்கு லீக் ஆகி வெளியே வருமே தவிர விந்தணுக்கள் வந்து உள்ளே நீந்த ஆரம்பிச்சிரும். அந்த ஃபோர்ஸோட ஃபோர்ஸை அப்படியே உள்ளே வந்து விந்துக்கள் அந்த லிக்விட் வந்து உள்ளே போன உடனேயே அது அப்படியே நீந்தி மே மேலே வந்து மே வேகமாக போக ஆரம்பிச்சிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லிக்விட் மட்டும்தான் வெளியில் வலிஞ்சு வெளியில் வருதே தவிர நமக்கு தேவையான விந்தணுக்கள், நமக்கு கருத்தரிக்கிறதுக்கு தேவையான விந்தணுக்கள் வந்து கண்டிப்பாக உள்ளே போயிருக்கும். வேணும்னா ஒரு சில பேருக்கு ரொம்ப ரேராக அப்நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வேணால் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அடைப்பு இருந்தது, இல்லை போகிற பாதையில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அப்படியே ஃபுல் லிக்விடும் ரிட்டர்ன் ஆகி வரலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா புவியீர்ப்பு விசையினால் பெண்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் படுத்திருந்துட்டு எந்திரிச்சா கூட வருது சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுக்கு காரணம் இந்த புவியீர்ப்பு விசை தான். அப்போ உள்ளே இருக்கும்போது அந்த லிக்விட், இப்போ நீங்கள் ஒரு தண்ணி ஊற்றி பார்க்குறீங்கன்னு வைங்களேன், தண்ணி ஊற்றுறீங்க, அது அப்படியே உள்ளேவா இருக்க போகுது. கொஞ்சம் நீங்கள் எந்திரிச்சு நிக் எந்திரிச்சு நிற்கும் போது அந்த புவியீர்ப்பு விசை வந்து வேலை செய்யும் போது அது கீழ் நோக்கி வழியிறது சகஜம்தான். ஸோ இதை நினச்சி நீங்கள் கவலையே பட வேண்டாம். அதையும் மீறி இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ளாட் பொசிஷன்லேயே நீங்கள் வந்து படுத்து எழுந்திரிச்சாலே போதும். அதுக்கு மேலே வெளியில் வர்றதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி உங்களோட ஹிப்புக்கு கீழே கொஞ்சம் உய உயரமாக கொஞ்சம் அது வந்து ஹைட்டில் இருக்கிற மாதிரி ஏதாவது பிலோ அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா உடலுறவு முடிஞ்ச பிறகு லெக்ஸ் அப் த வால் பொசிஷனில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த லீக்கேஜை வந்து நீங்கள் தடுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கே அசையாமல் லெஃப்ட் சைடு படுத்தா தான் கன்சீவ் ஆக முடியும், ரைட் சைடு படுத்தா தான் கன்சீவ் ஆக முடியும், அப்படியெல்லாம் தவறான த கண்ணோட்டத்தில் இல்லாமல் ஃப்ளாட் பொசிஷனில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் படுத்து எந்திரிச்சிட்டு நீங்கள் போய் உங்கள் வேலையை தாராளமாக பார்க்கலாம். அதே மாதிரி உடனே வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் தாராளமாக எந்திரிச்சு வேலையை பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு டிப் என்ன அப்படின்னா, உடலுறவில் ஈடுபடும் போது நல்ல டீப் பெனிட்ரேட்டடாக, அதாவது பார்த்திங்கன்னா ஆணுறுப்பு வந்து நல்ல உள்ள கர்ப்பவாயை தொடுற அளவுக்கு இன்வால்மெண்ட்டோடு இருந்தீங்க அப்படின்னா உள்ளே போய் சர்விக்ஸில் போய் அந்த விந்துக்கள் எல்லாமே டெபாஸ் ஆகி டெபாசிட் ஆகிடும். ஸோ அப்போ வெளியில் வர்றது உங்களுக்கு வந்து கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.